ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜனவரி 29 புதன்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு விதியா மதியா? ஒரு கிராமத்தில் இரண்டு நபர்களுக்குள் ஒரு விவாதம், ஆர்குமெண்ட். கோழியிலிருந்து முட்டை வந்ததா அல்லது முட்டையிலிருந்து கோழி வந்ததா என்பதே விவாதப் பொருள். இந்த ஆர்குமென்டில் யார் ஜெயிக்கிறார்களோ அவர்களுக்கு 1000 ரூபாய் பரிசு வேறு. இதுதான் பந்தயம். முட்டையா கோழியா என்ற ஆர்குமெண்ட் நீண்டு சண்டையில் முடிந்ததே தவிர தீர்வு காண முடியவில்லை. அப்போது அந்த வழியாக நடைப்பயிற்சியாக ஒரு சீனியர் சிட்டிசன் வந்தார். கிராமவாசிகள் இருவரும் அவரை அழைத்து, ஐயா, இந்த பஞ்சாயத்துக்கு நீங்களே ஒரு தீர்ப்பு சொல்லுங்கள், தீர்ப்பு ஏற்புடையதாக இருந்தால் பரிசு தொகையை உங்களுக்கே கொடுக்கிறோம் என்று சொன்னார்கள். சீனியர் சிட்டிசனுக்கு மிகவும் சந்தோஷம். இருவரும் அவர்களுடைய வாதத்தை அவரிடம் சொன்னார்கள். சீனியரின் தீர்ப்பு இதுதான்: முட்டை கிடைத்தால் முட்டையை சாப்பிடுங்கள், ரொம்ப நாள் வைத்திருந்தால் முட்டை கெட்டுவிடும். கோழி கிடைத்தால் வளர்த்து முட்டை போடச் செய்யுங்கள். இரண்டும் கிடைத்தால் இரண்டையும் சாப்பிட்டு குடும்பத்தோடு குதூகலமாய் இருங்கள் என்று தீர்ப்பு சொல்லி பரிசு தொகையை பெற்றுக்கொண்டு நைசாக நடையை கட்டினார். அந்த சீனியர் ஒரு குசும்புக்காரர். போகும்போது போனஸாக ஒரு அறிவுரையும் சொல்லிவிட்டு சென்றார். உங்களுக்கு யாராவது வடை கொடுத்தால் அதில் ஓட்டை எத்தனை உள்ளது என்று எண்ணாதீர்கள், சூடு ஆறும் சாப்பிட்டு விடுங்கள் என்பதே அது. பகவான் ரமணர் மூல விவேகம், அடிப்படை அறிவு இல்லாதவர்களே வீண் விவாதம் செய்வார்கள் என்கிறார். விதிமதி மூல விவேகம் இலார்க்கே விதிமதி வெல்லும் விவாதம் விதிமதிகட்கு ஓர் முதலாம் தன்னை உணர்ந்தார் அவை தணந்தார் சார்வரோ பின்னும் அவை சாற்றுவாய். ரமண பகவானின் உள்ளது 40 பாடல் இது. விதி என்றால் என்ன? நாம் தவிர்க்க முடியாமல் அது நடந்தே தீரும், அதை அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இருந்தால் அது விதி.
ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்கிறது சிலப்பதிகாரம். இதுதான் விதி. மதி என்றால் அறிவு, சந்திரன் என்றும் பொருள்படும். நம் அறிவு சந்திர அறிவு, தேகாத்ம புத்தி, சட அறிவு. இது தேகத்தோடு உலகத்தோடு சம்பந்தப்பட்டது. இது சுய அறிவு, செல்ஃப் நாலேஜ் அல்ல. சைவ சித்தாந்தத்தில் பசு ஞானம், பதிஞானம் என்று இரண்டு ஞானம் கூறுவார்கள். உலகத்து உயிர்கள் அனைத்தும் பசுக்கள், அவற்றின் அறிவு பசு ஞானம். எல்லா உயிர்களுக்கும் இறைவன் ஒருவனே, அவனே பதி. அந்த பரம்பொருளின் அறிவு பதிஞானம். இதையே நம் முன்னோர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற பிரபஞ்ச சித்தாந்தமாக போற்றி பின்பற்றினார்கள். மதிக்கு ஒளி தந்து மதிக்குள் ஒளிரும் மதியினை என்று வேறொரு பாடலில் குறிப்பிடுகிறார் பகவான் ரமணர். மதிக்குள் ஒரு மதி உள்ளது, அதாவது பசு ஞானத்துக்குள் பதிஞானம் உள்ளது. அதுவே பசு ஞானத்தை ஒளிரச் செய்கிறது. பதிஞானமே ஆன்மீக பொது அறிவு, ஸ்பிரிச்சுவல் காமன் சென்ஸ் என்று நாம் கடந்த எபிசோடுகளில் பார்த்தது. பசுஞானம் மருள் நிலை, குழப்ப நிலையில் இருக்கும்போது அறிவு தெளிவு இல்லாமல் ஆற்றப்படும் வினையே நமக்கு ஊழ்வினையாக, விதியாக வந்து வாய்க்கும். நம் பசு ஞானத்தை பதியிடம் ஒப்புவித்து, அதாவது ஆத்ம சமர்ப்பணம் செய்துவிட்டு சும்மா இருந்தால் பதியே நம் விதியை பார்த்து கொள்ளும். மார்க்கண்டேய முனியின் விதியை மாய்த்து மரணமில்லா பெருவாழ்வு அளித்த பதியே நம் விதியையும் பார்த்து கொள்ளும். எல்லாம் அவன் செயல். ஓம் தத் சத். வேறொரு தலைப்பில் நாளை தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.